அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மட்டை அரைக்கிற டிராக்டர் வந்திருந்தாங்க, அரைச்சி கொடுத்துட்ருக்குறாங்க. மணிக்கு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வரைக்கும் வாங்குறாங்க. அதாவது நம்ம ஓட்டக்கூடிய நேரத்தை பொறுத்து இந்த அமௌண்ட்டு வந்து மாறு. ரெண்டு பேர் வராங்க, நம்ம கூட தேவைன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் விட்டு நம்ம மட்டையை எடுத்து கொடுக்கறக்கு ஆளை விட்டுறலாம். வண்டி பார்த்திங்கன்னா சோனாலிக்காவில் வந்து டைகர் சீரீஸ் அந்த வண்டி தான் கொண்டு வந்திருந்தாங்க, புது வண்டி. மட்டையும் சுத்தமாக தான் வெட்டிடுது. பச்சை மட்டை இல்லாமல் இருந்தால் வண்டி லோடு இல்லாமல் ஓடுது. பச்சை மட்டையாக இருந்தால் வண்டி வந்து லோ கொஞ்சம் லோடு வாங்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பச்சை மட்டையை போடாமல் வர மட்டையை போடும் போட்டு அரைச்சோம்னா நல்லதாக இருக்குது. நம்ம குப்பை குழிக்கிட்டே வந்து அரைச்சி போட்டால் நம்ம சாணியோட ஒட்டுக்கா போட்டோம்னா சீக்கிரம் இத்து போயிருன்னு சொல்லி ஐடியா பண்ணி கிட்ட போட்டுட்டோம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.